டீம்ஸ் படத்தை இயக்கி நடித்துள்ள நடிகர் parthiban தனது எக்ஸ் பக்கத்தில் டீம்ஸ் படத்துக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை என்றால் சினிமாவை விட்டு விலக முடிவெடுத்தேன் என்று உருக்கமாக பதிவிட்டுள்ளார். ஒத்த செருப்பு சைஸ் ஏழு படத்தை தொடர்ந்து இரவின் நிழல் என்ற படத்தை இயக்கி நடித்திருந்தார் நடிகர் parthiban. இந்த படத்தை தொடர்ந்து டீம்ஸ் படத்தை இயக்கிய parthiban ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருக்கிறார். இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்தார். இந்த திரைப்படம் தியேட்டரில் வெளியாகி நல்ல விமர்சனத்தை பெற்று வருகிறது. பிரபாஸ் நடித்த கல்கி ஏடி திரைப்படம் இந்தியன் டூ என பிரம்மாண்ட படத்திற்கு மத்தியில் வெளியான படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். பனிரெண்டு சிறுவர்கள் ஆரம்பத்திலேயே தாங்கள் சிறுவர்கள் இல்லை, ஃபாரின் போல் நம்ம நாட்டிலும் சிறுவர்களை பெற்றோர்கள் தங்களுக்கு ஈக்குவலாக பார்க்க வேண்டும் என்று பேசும் குழந்தைகள் தங்களை குழந்தைகளாக காட்டிக் கொள்கின்றனர். இதையடுத்து பனிரெண்டு சிறுவர்கள் ஒரு சிறுமியின் பாட்டி ஊரில் பேய் இருப்பதாக சொல்ல அதையும் பார்த்து விடலாம் என பள்ளிக்கு கட்டடித்து விட்டு செல்கின்றனர். அப்படி செல்லும் வழியில் ஒரு பையனை இழுத்து கொண்டு பதிமூணு பேராக அந்த ஊருக்கு செல்கின்றனர். அவர்கள் செல்லும் வழியில் போராட்டத்தால் போக்குவரத்து தடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து காட்டு வழியில் சிறுவர்கள் பயணிக்க செல்லும் இடமெல்லாம் ஒருவர் ஒருவராக தொலைந்து செல்கின்றனர். என்ன என்று புரியாமல் சிறுவர்கள் முழிக்க அடுத்தடுத்து தொலைந்து போகும் சிறுவர்களை மற்ற சிறுவர்கள் தேட ஆரம்பிக்கின்றனர். பிறகு என்ன ஆனது என்பதுதான் இந்த படத்தின் மீதி கதையாக அமைகிறது. முதல் பாதியில் ட்விஸ்டுக்கு மேல் ட்விஸ்ட் கொடுத்து அழகாக கதையை நகர்த்தி கொண்டு சென்றுள்ளார் இயக்குனர் நடிகர் parthiban. இந்த நிலையில் parthiban தனது எக்ஸ் தளத்தில் உருக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில், ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமா சொல்றேன், டீம்ஸுக்கு உரிய மரியாதை குழந்தைகள் மற்றும் குடும்பங்களிடமிருந்து கிடைக்கலைன்னா நான் மிகவும் நேசித்த உயிருக்குயிராய் சுவாசித்த சினிமாவை விட்டு விலகி கண்காணாத இடத்துக்கு மறைஞ்சே போயிட முடிவெடுத்தேன். இப்ப நீங்க எல்லோரும் ஒரு முகமா கொடுக்கிற பாராட்டுல நான் ஒன்னு சந்தோஷத்துல அழுவுறது உங்களுக்கு கேட்க வாய்ப்பே இல்லை. அடுத்த தலைமுறை ரசிக்கும்படியாக மூட நம்பிக்கைக்கு எதிராக ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அண்ட் ஃபேண்டசி தாட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் பள்ளிகளும் கல்லூரிகளும் இல்லங்களும் கொண்டாட வேண்டும். மீண்டும் இதுபோன்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.